Puducherry cyber crime police பொதுமக்களை பாதுகாப்புடன் இருக்க எச்சரிக்கை. தனியார் மொபைல் நெட்வொர்க் நிறுவனங்களின் பெயர்களை பயன்படுத்தி குற்றவாளிகள் கொள்ளை அடிப்பதாக எச்சரிக்கை செய்தியினை வெளியிட்டுள்ளனர். இந்தியாவில் நடந்து முடிந்த ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்றதற்கு ஜியோ, விஐ மற்றும் ஏர்டெல் ஆகிய மொபைல் நெட்வொர்க் நிறுவனங்கள் மூன்று மாதம் இலவசமாக ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம் என்று பொய் விளம்பரத்தை வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற இணைய வழியில் பரப்பி வருவதாகவும், அவர்கள் அனுப்பும் லிங்கை ஓபன் செய்ய வேண்டாம் என்றும், மொபைல் எண், வங்கி கணக்கு எண் மற்றும் ஓடிபி போன்ற தகவல்களை பதிவிட வேண்டாம் என்றும் பொதுமக்களிடம் புதுச்சேரி சைபர் கிரைம் அதிகாரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா மற்றும் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர், ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி உட்பட அதிகாரிகள் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டனர். மேலும் பொதுமக்கள் இதுபோன்ற போலியான விளம்பரங்களை நம்ப வேண்டாம் என்றும், அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அதை நீங்கள் நம்பி உள் சென்றால் உங்கள் வங்கிக் கணக்கில் உள்ள பணம் எடுத்துவிட்டார்கள் என்று உங்களுக்கு தெரிய வந்தாலோ அல்லது நீங்கள் ஏமாற்றப்பட்டு இருந்தாலும் உடனடியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் கூறுமாறும் அல்லது இலவச எண்ணான சைபர் கிரைம் எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் மற்றும் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலைய தொலைபேசி எண்ணான பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று இரண்டு இரண்டு ஏழு ஆறு ஒன்று நான்கு நான்கு மற்றும் மொபைல் எண்ணான ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு நான்கு ஆறு என்ற எண்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் புகார் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் பாதுகாப்புடன் இருப்பது அவர்கள் கையில்தான் உள்ளது. மேலும் நாங்கள் கொடுக்கும் விழிப்புணர்வை பொதுமக்கள் புரிந்து கொண்டு தங்கள் நண்பர்களிடமும் குடும்பத்தினரிடமும் தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர் சைபர் கிரைம் காவல் நிலைய அதிகாரிகள்.